அரோஹரா அரோஹரா அரோஹரா. பெரிய படகு, இங்கால சின்ன படகு எல்லாம் அரோஹரா. எங்களோட படகு வந்து பயணத்தை ஆரம்பிச்சுட்டு இதுல 2 பஸ்ஸு கிட்ட நிற்கும், அவ்வளவு பெரிய ஒரு இந்த ஆலயத்துல வந்து 3 தேர் இருக்கிற இடத்துல தான் வாங்கக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று. இந்த பிரம்மாண்டமான வாசல். வணக்கம், நாங்கள் இப்போ நிற்கிறோம் வந்து நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு. 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த தேர் திருவிழா தான் இன்றைய தினம் பார்க்க இருக்கோம். இந்த காணொலியில் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கு தேர் திருவிழா பார்க்கணும், பார்க்காதாக்கள் வந்து இந்த காணொலி மூலமாக வந்து பார்த்து கொள்ளக்கூடிய இருக்கும். போன ஆண்டு வந்து இந்த கோயில் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. அந்த கும்பாபிஷேக காணொலியும் வந்து சிறப்பாக இருந்துச்சு. இந்த லிங்கில் கடைசியாக நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தருவேன் கும்பாபிஷேக காணொலி. நான் சிறப்பாக நடந்திருந்த காணொலி. இதை விட அதிகமான பக்தர்கள் வந்திருந்தார்கள். இன்றைக்கு வந்து நாங்கள் விடிய காலம் வந்திருக்கோம். போன வருஷம் தேர் திருவிழாவுக்கு வந்து நாங்கள் வந்திருந்தோம். முதல் நாள் வந்து தங்கி தேர் திருவிழா வந்து பார்த்துருந்தோம். ஆனால் இன்றைக்கு வந்து தேர் திருவிழா அண்டு தான் வரக்கூடிய இருந்துச்சு. உடம்பு கொஞ்சம் சுவைனம், அதுதான் காரணம். உண்மையில் இன்றைக்கும் விடிய காலமே நாங்கள் வந்துட்டோம் என்றாலும் சரியான க்ரௌட் லைனில் தான் நிற்கிறாங்க. எந்த டைம் கோயிலுக்கு நான் போகிறோம்னு சரியாக தெரியலை. பார்க்கலாம் இந்த திருவிழா வந்து எப்படி இருக்குது. இந்த முறை 2024ஆம் ஆண்டுக்கான தேர் திருவிழா, நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழா நேராக பார்க்கணும்னு பல பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க. கோயிலுக்கு வராதாக்கள் வந்து வரணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த காணொலி மூலமாக கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்த ஒரு உணர்வு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். மறக்காம சேனலை புதுசாக பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம். நாங்கள் இப்போ குறிகட்டுவான் இறங்குதுறை தான் இங்கே வந்துட்டோம். இங்கேருந்து போகிறோம். கொஞ்சம் வரிசையாக விடுற வழியாக அவ்வளவு க்ரௌட் நெரிசலண்டு இல்லை, ஓரளவுக்கு இங்கால வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இங்கே இருந்து நாங்கள் இப்போ படகு மூலம் பயணம் செய்ய போகிறோம். இந்த குறிகட்டுவான்லேருந்து நயினாதீவுக்கான தீவுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னதில் பின்னுக்கு பெரிய படகு, இங்கால சின்ன படகு எல்லாம் வந்து வெளிக்கிட தயாராகிருக்கு. நாங்கள் பயணம் ஆரம்பிக்க போகிறோம். வீட்டேருந்து வெளிக்கிட்டாலும் இன்றைக்கு வரைக்கும் கொஞ்சம் பாதை காப்பீடப்பட்டபடியாக கொஞ்சம் வரக்கூடியா இருந்துச்சு. கொஞ்சம் வெள்ளனை வந்துச்சு. முக்கால் மணி 1 ஹவர் கிட்ட இருக்கும் யாழ்ப்பாணத்துல இந்த குறிகட்டான வரைக்கல. ஆனால் முக்கால் மணி நேரத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ பம்மிங் இல்லை இந்த முறை, அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரும் வந்து சரியான குழுக்கமாக இருக்கும் ரோடு வந்து கொஞ்சம் வரக்கூடியா கிடந்தது. நாங்கள் இனி கப்பலில் போக போகிறோம். படகுல பயணம் செஞ்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு சந்திக்கலாம். எங்களோட படகு வந்து பயணத்தை ஆரம்பிச்சுட்டு நாங்கள் இப்போ குறிகட்டுவான் இறங்குதுறையிலேருந்து வெளிக்கிறோம். எங்களோட படகு வந்து சேர்ந்துட்டு 9:30க்கு வந்து இன்றைக்கு தேர் திருவிழா உற்சவம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் போன முறையை விட கொஞ்சம் சிரமம் குறைவாக இருக்கா, அல்லது வந்து கோயிலுக்கு முதல் நாள் வந்து இரவு இங்கே தங்கி நின்று இருக்கிறதால இங்கே வந்து படகுகளில் சனங்கள் வார குறைவாக இருக்கா, எனக்கு அதிகளவு சனங்கள் இல்லாத மாதிரி ஒரு தோற்றப்பாடு இருக்குது. பார்ப்போம், கோயிலுக்கு போனால் தான் தெரியும், பார்ப்போம். இதுதான் வந்து பாதைன்னு சொல்கிறது. அந்த பெரிய பஸ்கள் அல்லது பெரிய பொருட்களை வந்து கொண்டு வரணும்னு சொன்னால் இந்த பாதை ஊடாகத்தான் நயினாதீவுக்கான பாதை என்று சொல்கிறது. இந்த பாதை குருவட்டுவான்லேருந்து இது வரும். இதுவும் இன்ஜினில் தான் இயங்குறது, ஜென்ரேட்டரை போட்டு எங்களை இயங்குறது தான் பாதை என்று சொல்கிறது. இதில் ரெண்டு பஸ்ஸு கிட்ட நிற்கும், அவ்வளவு பெரிய ஒரு நீட்டு பாதை. ரெண்டு பக்கம் வந்து நடப்பாதை இருக்கபடியாக நடுவில் வாகனங்கள் போகக்கூடிய மாதிரியும் நடப்பாதையில் வந்து தான் அதிகமாக மக்கள் போகிறது. இன்றைய தினம் வந்து இதில் வெயில் சொல்லி இல்லை, அவ்வளவு வெயில் என்று சொல்லி இல்லை, மேகமூட்டம் இருக்கிறபடியாக இணலாக இருக்குது. அதால் கொஞ்சம் களைப்புன்னு சொல்லி அளவுக்கு இல்லை. நாங்கள் தேர் திருவிழா நடக்கலாம் பார்க்கலாம் என்ன மாதிரின்னு சொல்லி.
கண்டாத வாய் மூக்கை காமாசான துக்க ஹந்திரி நமஸ்காரம்.
நாங்கள் இப்போ ஆலயத்தின் முன்பக்க வாசல் கோபுரம் 108 அடி கோபுரம் வந்து இருக்கு.
மாத்ரு வடிவான மாதேவி நமஸ்காரம்.
இந்த வாசல் கோபுரத்துக்கெல்லாம் உள்ளே போக போகிறோம்.
மயக்கம் அகற்றிடுவாய் மாகேசி நமஸ்காரம்.
ரெண்டு சைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் இருக்குது.
தேவியே புவனேசி தினமுன்னை நமஸ்கரித்தே தீராத ஜாதிகளை தீர்த்தி நீ ரட்சிப்பாய், அகந்தையை ஒழித்திடுவாய் அம்மா புவனேசி.
இங்கே தான் பாட்டாவில் செருப்புல வந்து வைக்கக்கூடிய மாதிரி வசதிகளும், அதே நேரம் கப்புறம் வாங்கிட்டு போகிறது, இங்கே வாங்கிட்டு போகிறோன்னா வாங்கிட்டு போகலாம் இந்த இடங்கள்ல.
பிறவி பிணி தீர்ப்பாய் பிரம்மசக்தி தாயே, என் துன்பத்தை துரத்திடவே தீப துர்க்கையாய் வந்திடம்மா.
இந்த பிரம்மாண்டமான வாசல் கோபுரத்துக்குள்ளால நாங்கள் போகிறோம். இந்த பக்கத்தில் போனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேரை சாமியை பார்க்கறதுக்காகவே தேருக்கு முன்னால் நிறைய பேர் நிற்கிறோம்.
சிம்மாசனேஸ்வரியே சீக்கிரமே வந்திடம்மா.
வெளியில இருந்து தீவில அங்கே கப்பலை வரைக்கும் பார்க்க பெருசாக சனம் இருக்கிற மாதிரி தெரியாது, ஒரு சத்தமே கேட்கல. ஆனால் இங்கே வரை தான் சத்தமே கேட்டுச்சு. இப்போ சாமி வந்து தேரில் ஏறிட்டுது. நாங்கள் இனி போய் பார்க்கலாமா?
செய்திடம்மா மாதா புவனேஸ்வரியே பிரம்ம விஷ்ணு
அரோகரா அரோகரா. இந்த வடக்கயிறு வலிக்கிற போது வடக்கயிறு வந்து கொடுத்து இனி பக்தர்கள் வந்து இழுக்கிறதுக்கு ரெடியாக போகணும். சாமியை நாங்கள் க்ளோஸ்அப்பை வந்து பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டோம். சரி, இழுக்கிறதுக்கான ஆயத்தம் வந்து நடக்குது.
மண்டல மத்தியத்தே பைரவி பகவானே பத்மாசனே பகவதி பத்மநாப சகோதரி தத்துவத்தை உணர்த்திடுவாய்.
அரோகரா அரோகரா.
வரமருள்வாய் வரமருள்வாய். வந்திப்பேன் புவனேசி புவனேசி திருவடியே புண்ணியத்தால் வந்துவிட்டேன்.
வடக்கயிறு வந்து போகுது பாருங்க.
ஈசன வந்திருந்தேன் புவனேசி உன்னை வந்தெல்லாம் அருளிடுவாய் பராசக்தி புவனேசி.
வடக்கயிறை பிடிக்கிறதுக்காகவே பெரும் கூட்டம் வந்து காத்திருக்குவாங்க. ஏன்னா வடத்தை தொட்டு இழுக்கணும், அந்த தேரை இந்த முறையாவது இழுத்துறணும்னு சொல்லி காத்து கொண்டிருக்காங்க பல பேர்.
பிறப்பினைத்தை பிறவா வரமருள்வாய்.
அந்த மாதிரியாக வந்து பாருங்க, வடக்கயிறை பிடிக்கிறதுக்காக பாருங்க அவ்வளவு சன நெரிசலாக தான் இருக்கு.
துன்பமெல்லாம் எனக்கு செய்திடுவாய்.
வடக்கயிறை பிடிச்சி இழுக்கிறதுக்காக காத்திருக்க இளைஞர்கள், பக்தர்கள்.
பிரம்மமயமாக்கிடம்மா.
சரி, இப்போ இதுல கொஞ்சம் இடைவெளி வந்துட்டு நான் கொஞ்சம் கிட்ட க்ளோஸ் அப்பாக போகக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லா துன்பமனதை எனக்கு நீ அருளிடுவாய். நெஞ்சத்தில் இருந்து நித்திய முக்தனாக்கிடம்மா. அல்லும் பகலும் அடியே
அரோகரா அரோகரா அரோகரா. நான் தேர் இழுக்க ஆரம்பிச்சிட்டுது. அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா.
என் நிலையெல்லாம் நீயாக நின்றிடுவாய் புவனே.
சரியா வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தேர் இழுத்துருக்கு.
உணவெல்லாம் நைவேத்தியமாகும் அம்மா.
இப்போ வந்து நேரம் சரியா பார்த்தீங்கன்னா 9 மணி.
நான் நடப்பதை பிரதட்சணமாய் நம்பிவிட்டேன் தாயே.
சாமியை இப்பதான் நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு.
உடல் ஆட்டம் எல்லாம் உனக்கருளும் முத்திரையா, என் உயிருக்கு உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ. அங்கிங்கனாதபடி எங்கும் சக்திமயம், அழகிலும் அன்பிலும் அறிவிலும் சக்திமயம், அனைத்தும் பராசக்தி அணுக்கள் எல்லாம் சக்திமயம்.
அரோகரா அரோகரா.
சக்தி இல்லாத தெய்வம் சமன் என்று உணர்த்திடடா. தெய்வங்களுக்குள்ளே தேவி இருப்பதாலே
பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 தேர் இந்த ஆலயத்துல வந்து 3 தேர் இருக்கும். அந்த 3 தேர்ல முதலாவது பிள்ளையார் தேர், ரெண்டாவது தேர், மூன்றாவது தேர்ன்னு சொல்லி 3 தேர்கள் வடம் பிடிச்சு இழுக்கப்படும். இங்க வடம் பிடிச்சு இழுக்கிறத பார்க்கலாம்.
அன்பின்றி உலகில் வளமில்லை மறவாதே. பார்க்கும் இடமெல்லாம் அன்பினை கண்டிட பராசக்தியா அன்பை வந்திடு இக்கணம். பாவனையுடன் நீயும் அடைக்கலமாகிடு. மாசிலா உனக்குள் அற்புத கருவறை அத்தை நாரசின்னி திரளாது காத்திடம்மா.
ஓஹோ.
வைத்தை பைரவியே வருக வந்து காத்திடம்மா. மார்பை சிவதூதி மாண்புடனே காத்திடம்மா. மனதிடது தோளை வைத்த நீயே காத்திடம்மா. மனோன்மணித்தாயே என் மார்பை நீ ரட்சிப்பாய்.
இப்போ வந்து தெற்கு வீதியை வந்து நோக்கி தேர் வந்து கொண்டிருக்கு. கோபுரத்தோட பார்க்க அழகா இருக்கு இந்த காட்சி வந்து. நிறைய பக்தர்கள் வந்திருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு தேரும் இங்கால அசைந்து கொண்டு போகிற பார்க்கக்கூடியா இருக்கு.
புவனேசி உன்னாமம் புள்ளியெடுக்கும் திருநாமம் என்றுணர்ந்தேன் உன்னருளால்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேருக்கு பின்னால் 3 தேர் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 தேரும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
என் தாயே புவனேசி மூல மந்திராம்பிகையே முக்தியும் தந்திடம்மா.
நாங்கள் இப்போ நிற்கிறோம் மேற்கு பக்க வீதியில். மேற்கு பக்கம் அந்த வீதியில் நின்று இப்போ மேற்கு பக்க வீதிக்கு பிள்ளையார் தேர் வந்து வர்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க.
பக்தனுக்கு வசமாகும் பார்வதியே வந்திடம்மா. பயத்தை போக்கிவிடும் பரதெய்வமே வருவாய். நிர்மலா நித்யா நிராகுலா வந்திடுவாய். இருந்துமே நின்னாமம் ஏற்றிடுமே, நடந்தும் கிடந்துமே நான் உன்னை போற்றிடுவேன். இமைப்பொழுதும் உன்னாமம் மறந்திட மாட்டேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்புர சட்டி எடுக்கிறவங்களும் இந்த முறை குறைவாக தான் இருக்க மே கிடக்கு. அவ்வளோ சனங்களை பெருசாக பக்தர்களுக்கு காணையில் இந்த முறை கொஞ்சம் குறைவுன்னு தான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு தெரியல. பார்க்க நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். போன முறை மாதிரியா இல்லை இந்த முறை பக்தர்கள் குறைவான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த தேர் முதலாவது தேர் வந்துட்டு முதலாவது தேர் ரெண்டாவது தேர் இந்த வடம் வந்து இங்கே இந்த பக்கத்தால் வருது பாருங்க.
அனைத்தும் பராசக்தி அணுக்கள் எல்லாம் சக்திமயம். இமைப்பொழுதும் உன்னாமம் மறந்திட மாட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு பக்க வீதியில் தேர் வந்திருக்குது. இந்த 2 தேரும் மேற்கு பக்க வீதியில் வந்திருக்கு, பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க.
என் உணவெல்லாம் உனக்கே நைவேத்தியமாகும் அம்மா.
ஆனால் நாங்கள் முதல் சொன்ன மாதிரி இந்த பக்தர்கள் வந்து இந்த முறை வேறு ஊர்களில் வந்து இருக்கிற கோயில்களில் திருவிழாக்கள் என்றபடியாக பக்தர்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக கிடக்கு.
நான் நடப்பதை பிரதட்சிணமாய் நம்பிவிட்டேன் தாயே. என் உடல் ஆட்டம் எல்லாம் உனக்கருளும் முத்திரையா. என் உயிருக்கு உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ. அங்கிங்கே நாடுகள் எங்கும் சக்திமயம், அழகிலும் அன்பிலும் அறிவிலும் சக்திமயம்.
நாங்கள்
உண்மையான
இப்போ நிற்கிறோம் வடக்கு வீதியில். வடக்கு வீதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சப்பரம் இருக்குது. நேற்றைய தினம் இரவு சப்பரம் திருவிழா நடந்தது. ஆனால் நாங்களால் வர முடியலை. இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சம், அதே நேரம் 2 தேர்கள் விடுறதுக்கான தேர்முட்டியும், இதில் வந்து பெரிய தேர் விடுறதுக்கான அம்மன் தேர் விடுறதுக்கான தேர்முட்டியும் இதில் இருக்குது.
வாழ்த்து என்னோடு பாரெல்லாம் புகழ் பெற புனிதனாக்கி என்னை பொலிவுறச் செய்துவாய்.
நாங்கள் இப்போ வடக்கு வீதியில் நிற்கிறோம்.
வேத வேதாந்தவாதி
தேர் வந்து இப்போ தெற்கு வீதியில் வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியா இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரதட்டை எடுக்கிற அடியார்கள் வந்து பிரதட்டை எடுத்து கொண்டிருக்கிறோம். தேர் இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு வீதிக்கு வந்து கொண்டிருக்கு. ஆனால் இன்னமும் இந்த பெரிய தேர்முட்டி அம்மன் தேர்முட்டியில இருந்து பிரதட்டை வந்து போய்கொண்டிருக்கிறத பார்க்கலாம். முன் வாசல்ல இருந்து அப்படியே வந்து கோயிலை சுற்றி வாரதை காணக்கூடியதாக இருக்கும் பாருங்க.
மூவர்கள் போற்றி நிற்கும் முதல்வியே புவனேசி தேவாதி தேவர்கள் உன்னை வழிபட்டே
கடல் கடந்து இந்த ஆலயத்துக்கு வந்தால் கண்டிப்பாக ஆலயத்தின் விபூதி சந்தனம் எல்லாம் வந்து கொண்டு போகிற வளமை. கரண்டியில் வந்து சொப்பின் பேக்கில் வச்சு இந்த விபூதி சந்தனம் எல்லாம் குடிக்கணும். நிறைய பேர் வாங்குறத பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க. ஐயா வந்து இதில் ஐயா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சொப்பின் பேக் வந்து இலவசமாக எல்லாரும் கொடுத்து கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு சேவை உண்டு. இந்த சொப்பின் பேக்கில் கொண்டு போகிறது ஈஸி தானே என்றதுக்கான இந்த சொப்பின் பேக் முழுக்க ஐயா தான் கொடுத்து கொண்டிருக்காரு. இந்த ஆலயத்துக்கு வர வந்து இந்த குத்துவிளக்குகள் வாங்கி கோயிலுக்கும் கொடுக்கலாம், இல்லை வீட்டையும் கொண்டு போகிறேன்டா கொண்டு போகலாமா. இதில் வந்து நிறைய குத்துவிளக்குகள், பெரிய பெரிய உயரமான குத்துவிளக்கு எல்லாம் இதில் வந்து விற்கணும். இந்த முறை தான் நான் இதை அப்படி காணக்கூடியா கிடக்குது. இதெல்லாம் வந்து நூல் வாங்கலாம். ஆனால் இந்த முறை நூல் வாங்குறேன்னு சொன்னால் வேறு ஒரு இடம் சொல்கிறாங்க. அங்கால ஒரு புதுசாக ஒரு கட்டடம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அதில் தான் அர்ச்சனை டிக்கெட்டுகள் நூல்கள் வாங்குறதுக்கான இடமா ஒதுக்கப்பட்டதாம். முந்தி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல தான் அர்ச்சனை டிக்கெட் நூல்கள் எல்லாம் வாங்கக்கூடிய கிடக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ வடக்கு பக்க வாசலுக்கு தேர் வந்துடுது. நாங்கள் போயிட்டு நூல் வாங்குற இடத்துக்கு போய் பார்ப்போம் வாங்க. இது வந்து புதுக்கா கட்டுற கட்டடம். இந்த கட்டடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் சால்வைகள் வந்து சால்வை ஒன்று மேலே 1000 ரூபாய். இது வந்து ஆலயத்துக்கு வாங்கி இங்கேயே ஆலயத்துக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தான் இந்த புத்தகங்கள் மற்றது அம்மன் படங்கள் காப்பு நூல்கள் சொல்லி எல்லாம் வாங்குறது எல்லாமே வந்து இதில் ஒரு புதுசாக ஒரு கவுண்டர் அடிச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல தான் வாங்கக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று செஞ்சுக்கணும். பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் புத்தகங்கள் பதிக்கப்பட்ட புத்தகங்கள் வந்து கொடுக்குறாங்க. அதே நேரம் படம் கொடுக்குறாங்க. எவ்வளோ இது வந்து 50 ரூபா, 5 ரூபா. ஆ ஓகே, 5 ரூபா. செவனு தாங்க. டிக்கெட் பிரிண்ட் பண்ண காசே 5 ரூபாய்க்கு வந்துருமே. ஓகே ஓகே, நன்றி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மன் படம் வந்து இப்போ இப்படி கொடுக்கணும். இந்த மாதிரி படங்கள் முந்தியும் இருந்தது, இப்போ அப்புறம் இல்லை. இப்போ பழமையாக குடிக்கணும். நூல் எவ்வளோவாக்கா? ஆ அங்கலையா? Okay okay. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நூல் வாங்கலாம். நூல் 20 ரூபாய் ஒரு நூல். இங்கால வந்து நாங்கள் டிக்கெட் வாங்கி போட்டு தான் இங்கால வந்து போயிட்டு நூல் வாங்க போகிறோம். நாங்கள் 5 நூல். ஓகே, நன்றி. நூல் வாங்கியாச்சு. இந்த நயினாதீவுக்கு வந்தால் கண்டிப்பாக நூல் வாங்குற வளமை, அதுக்காக தான் இந்த நூல். முதல் அந்த அங்கே இருந்த கவுண்டரை இப்போ இங்கே மாற்றி இருக்கணும். கொஞ்சம் சுலபமாக இருக்குது வாங்கக்கூடிய மாதிரி. ஆலயத்தின் முற்பக்க அமைப்பு. நாங்கள் இப்போ நிற்கிறோம் கிழக்கு பக்கத்து வாசலில் வந்து. இப்போ இன்னும் கிழக்கு பக்கத்துக்கு நோக்கி தேர் வந்து கொண்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காவடி ஆட்டம் நடைபெற்று கொண்டிருக்கு. நாங்கள் அதை போய் பார்க்கலாம் வாங்க.
எனதம்மை என்பர். அன்பின்றி உலகில் வளமில்லை மறவாதே. பார்க்கும் இடமெல்லாம் அன்பினை கண்டவனை அன்பேதானாய் அதற்குள் ஆன்மாவாய் அம்மையை உணர சரணமடைந்திடப்பா. உனதறிவான உனது ஆன்மாவை உனக்குள் நீ உணர உடனடியாக உண்மையில் இக்கணமே உண்மையான சரணடைவாய். மாதாவின்
இந்த கிழக்கு பக்க வாசல்ல இருக்கிற வைரவர் ஆலயத்தின் பகுதியிலிருந்து தான் இதை ஆரம்பிக்கிறோம். இந்த சப்பர சட்டி எடுக்கிற நிகழ்வு மற்றது காவடி ஆட்டங்கள் எல்லாமே வந்து இங்கே இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும்.
அம்மா உள்ளிருந்து பிருகதம்பிகை தாயே பிரமையையும் போக்கிடுவாய்.
இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்தர்கள் படகு மூலம் கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியா இருக்கும் பாருங்க.
துன்பம் துயரத்தை துடைத்து காப்பாற்றிடவே, காமக்ரோதத்தை கலக்கி விரட்டிடவே, சத்துருவாம் பகைவனையும் சம்சய அரக்கனையும் துஷ்டர்களை விரட்டிடவே வனதுர்கா வந்திடம்மா.
நாங்கள் வந்ததை விட இந்த நேரம் தான் அதிகமான பக்தர்கள் இந்த பாதை ஊடாக வந்து வரியின பாருங்க. இந்த குறிகட்டுவான்லேருந்து இந்த நயினாதீவு இறங்குதுறையால் வந்து பாருங்க, இந்த இடத்தால அதிகமான பக்தர்கள் இப்போதான் வாரமாக கிடக்கு. ஆனால் தேர் இழுத்து முடிகிற காலம் முடிகிற நேரம் ஆரம்பிச்சிட்டுது.
பத்து திக்கிலுமே பத்திரகாளி காத்திடம்மா. மாதா பாலாம்பிகையே மாயியை போக்கிடம்மா.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் தேர் வந்து இருப்புக்கு வந்துடும்.
கும்பனிசும்
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மனை தேர் வந்து தேர் முட்டிக்கு வந்து கொண்டிருக்கு. அதுலேயுமே இப்போ அந்த முருகண்ட தேரும் பிள்ளையார் தேரும் வந்துட்டுது, இருப்புக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த அம்மன் தேர் தேர் முட்டிக்கு வந்துடும்.
சர்வேஸ்வரி சர்வமயி சர்வ மந்திர சுரூபி மாதேவி மகாதேவி மகாலட்சுமி
இதோட 2024ஆம் ஆண்டுக்கான இந்த தேர் திருவிழா நிகழ்வு வந்து இனிதே நிறைவு பெறும். ஆனால் இந்த முறை வந்து அவ்வளவு பக்தர்கள் குறைவு. காரணம் வந்து என்னன்னா கடல் கொந்தளிப்பு, கடல் காத்தல்னு சொன்னபடியே அதிகமாக வராமல் இருந்திருக்கலாம், அல்லது வந்து வேறு வேறு கோயில்கள் வந்து திருவிழாக்கள் தேர் திருவிழாக்களுடைய வராமல் இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுது. என்ன மாதிரி எனக்கு தெரியலை, தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
என்னை காட்டி உயிர்ப்பாய் என்னையும் ஆத்ம சக்தியாயிருந்து அன்புடன் ரட்சித்தாலே சர்வ சக்தியும் பெற்றார். புவனேசி ஆதி முழு மனத்தோடு நீயும்
இப்போ வந்து அம்மன் தேர் இருப்பிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்க பார்க்கலாம். நீங்க
ஓ மலை நோக்கி எண்ணித்தால் மகத்துவம் புலப்பட்டு தன்னை புவன சக்தி தரிசனம் காணலாமே.
சரியா வந்து நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10:30, 1:30 மணி நேரத்துல இந்த தேர் வந்து
உன்னில் புவன சக்தி ஒன்றையே கண்டிடலாம். புவனமெல்லாம் புவன சக்தி புலப்படும் உன்னுள்ளே அகமும் புறமும் ஆதி சக்தி காண்பதற்கு அன்னை புவனேஸ்வரி அகத்துள் இடடா.
சரியா நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10:30 மணி. இப்போ 9 மணிக்கு தேர் இழுக்க தொடங்கிறது. இப்போ 10:30 மணி, 1:30 மணி நேரமாக தேர் வந்து வீதி வலம் வந்து இப்போ இருப்பிடத்துக்கு வந்து கொண்டிருக்குது பார்க்கலாம்.
அன்னை புவனேஸ்வரியை அகத்துள் அழகெல்லாம் சக்தியாகும், அங்கெல்லாம் சக்தியாகும், அழியெல்லாம் சக்தியாகும், அனைத்துமே சக்தியாகும்.
அரோகரா அரோகரா அரோகரா.
சக்தியும் சக்தியாகும், ஞானமும் சக்தியாகும். ஆனந்தம் ஆனந்தம் சக்தியாகும். ஆனந்தமே இன்பமே மகாவிஷ்ணுவே. கண்டிடலாம் அன்னை அருள் பகுத்தறிவுள்ள நீயும் கண்டிடடா புவனையையும்.
ரோஹரா தேர் வந்து இனிதே எடுத்து நிறைவு பெற்று விட்டது. 2024ஆம் ஆண்டுக்கான தேர் உற்சவம் வந்து நிறைவு பெற்று. இப்போ வடக்கயிறு வந்து பாருங்க கொண்டு போய் பேர முன்னுக்கு. அரோஹரா அரோஹரா ஓஹ அரோஹரா. தேர் உற்சவம் வந்து நிறைவேற்றிட்டு இதில் இப்போ தேங்காய் உடைச்சி நேர்த்திக்கடன் செய்கிறவங்கள தேங்காயெல்லாம் பொறுக்கி இதில் வச்சு கொண்டிருக்கிறாங்க. ஓ, பிரதட்ட வந்து லைன் வந்து கொண்டிருக்கு. இனி நாங்கள் இந்த இடத்துக்குள்ளால கடக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓ, திருவிழா காலங்கள் தவிஞ்ச ஏனைய காலங்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு வீதி பக்கம் அந்த அன்னதான சபை இருக்குது. ஆனால் திருவிழா காலங்கள் இந்த 25 நாளும் இங்கே நடக்கிற திருவிழா காலங்களை மட்டும் இந்த தெற்கு வீதி பக்கமாக போனீங்கன்னு சொன்னால் இந்த அன்னதான சபை வரும். நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் பயணத்தை நோக்கி ஆரம்பிக்க போகிறோம். தெற்கு பக்க வாசல், இந்த வாசலில் போனால் தான் இப்படி அந்த நயினாதீவு பக்கம் எல்லாம் நாங்கள் போய் பார்க்கலாம். இந்த பக்கம் போகிறோம்னா விகாரியெல்லாம் இந்த பக்கம் தான் இருக்குது. கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள்லேருந்து எல்லா கடைகளும் இந்த பக்கம் தான் இருக்குது. இந்த பக்கம் இந்த பாதை வழியாக போனால் தான் நாங்கள் அன்னதான சபைக்கு போகலாம். இப்போ நாங்கள் அங்கே தான் போய் கொண்டிருக்கோம். இதில் தான் இன்றைக்கு வந்து இந்த அமுத சுரபி அன்னதான மடம் வந்து இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவிழா காலம் எல்லாமே சாப்பாடு இங்கே தான் 25 நாளும். அதை விட விசுவாசம் என்னன்னு சொன்னால் இந்த ஆலயத்தில் வந்து 365 நாளும் நயினாதீவில் சாப்பாடு கொடுக்குறதுன்னு சொன்னால், அன்னதானம் வழங்குறதுன்னு சொன்னால் இந்த ஆலயம் தான் 365 நாளும் அன்னதானம் வழங்குகிறோம். இப்போ பாருங்கள், இந்த சாப்பிட்றதுக்கு போகிறது கியூவில் நிற்கிறாங்க. அங்கே போய் நாங்கள் வரணும். அப்படியே சுற்றி கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீட்டுக்கு வந்து வரிசை தடை கட்டி வைக்கணும். ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நீட்டுக்கு வரிசையாக அங்கே மட்டும் தொங்கல் மட்டும் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். மர நிழலில் வந்து இளைப்பாறுற பக்தர்கள் வந்து அதிகம் காணலாம். இது வந்து முதலாவது தேர் பிள்ளையாட்டு தேரில் வந்து அர்ச்சனை செய்கிறார்களும் அந்த பக்கம் ஏறி அர்ச்சனை செய்து கொண்டிருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த பிரதான அம்மன் தேரில் வந்து அர்ச்சனை டிக்கெட் எடுத்து அர்ச்சனை செய்கிற நிகழ்வு நடக்குது. அதோட வந்து இந்த அர்ச்சனை நிகழ்வு முடிந்த அப்புறம் பச்சை சாத்தி பிறகு வசந்த மண்டபத்துக்கு சுவாமி போகும். இந்த நிகழ்வை பார்க்கக்கூடிய இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து இந்த இதோடையே நாங்கள் இந்த நிகழ்வு வந்து இதோடையே நாங்கள் நிறைவு செய்கிறோம்னு சொன்னால் வெள்ளன ஊருக்கு கிளம்ப போகிறோம்.
இங்க கொண்டாங்கம்மா.